Okay okay. ஏய், வீட்டுக்குள்ள பூலாம் வளர்க்குறீங்க? அது ஆர்டிஃபிஷியலா? இல்ல, எங்க வீட்டுல நாங்க வீட்டுக்குள்ள அதெல்லாம் வச்சுக்க மாட்டோம். ஏய், நல்லா கம்ஃபர்டபுளா சாஞ்சு உட்காந்துக்கோடி. ஆ, ஓகேடி.
உங்கள் உள்ளுறுப்புகளை இயக்கும் சரியான முத்திரைகள். முதல் முத்திரை ஜீரண உறுப்புகளை சரியாக இயங்க வைக்கும் முதல் முத்திரை. அடுத்து இரண்டாவது முடி உதிர்தலை தடுக்கும் முத்திரை, நரங்களை உராய்வது. எல்லாம் 2 நிமிஷம் செய்கிற மாதிரி தான் போட்டிருக்கு. ஸ்ட்ராங்க, முடி பலமாகும். அடுத்தது மூன்றாவது கண்ணின் நரம்புகள் பலம் பெற்று கண் நன்றாக தெரிய இந்த முத்திரை. கடைசியில் மூளை பலம் பெற, மூளை நரம்புகள் பலம் பெற, உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்க, அருமையான நல்ல சிந்தனைகள் வருவதற்கு இந்த நான்காவது முத்திரை. எல்லா முத்திரைகளையும் 2 2 நிமிடம் செஞ்சாவே உங்களுக்கு பலம். ஒரு நாளைக்கு 2 நிமிடம் அந்த முத்திரை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலம் கொடுக்கும். அருமையான முத்திரைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டுகிறேன்.